Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு கீரை பொரியல் தான் செய்ய போகிறோங்க. ரொம்ப ஈஸியான கீரை பொரியல் தான், நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் கீரையோட சத்து குறையாமல் அதனோட சுவை கொஞ்சம் கூட மாறாமல் பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் இந்த கீரை பொரியலை செய்ய போகிறோம். கீரையை இது போல் சமைச்சா கீரை சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிற பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த கீரை பொரியலை சாதத்தோட கலந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இந்த கீரை பொரியலை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடி கனமாக அகலமாக இருக்கிற ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் தாளிப்புக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு, ரெண்டு சிட்டிகை அளவுள்ள சீரகம் தாளிச்சிட்டு இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துடலாம். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகி போகாமல் இருக்கும். உளுந்தம்பருப்பு இது போல் பொன்னிறமாக மாறின பிறகு பத்து பூண்டு பல்லை நல்லா இடித்து எடுத்து இதில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். சாம்பாருக்கு நம்ம பயன்படுத்துகிற சாம்பார் வெங்காயம், நீங்கள் சாதாரணமாக நம்ம பயன்படுத்துகிற பெரிய சைஸ் வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் வெங்காயமாக இருந்ததுன்னா நாலு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்ததுன்னா உங்களோட தேவையான அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்து வதங்கின பிறகு காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிக்கணும். காஞ்ச மிளகாயில் இருக்க விதைகளெல்லாம் கண்டிப்பாக எடுத்துருங்க. பொரியலாக நம்ம சாப்பிடும்பொழுது விதைகள் இருந்ததுன்னா அது நல்லா இருக்காது, பிள்ளைங்களும் விருப்பப்பட மாட்டாங்க. இது எல்லாம் கலர் மாறின பிறகு இதில் ஒரு கட்டு அளவுள்ள சிறுகீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. சிறுகீரை வாங்கும் பொழுது அதில் கதிரெலாம் வராமல், அதாவது விதைகள் பூ அந்த மாதிரிலாம் வராமல் நல்லா எலசான கீரையாக வாங்கிக்கோங்க. முத்தின கீரை வாங்கி சமைச்சிங்கன்னா அது சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது, வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால எலசான கீரையாக நல்ல கீரையாக பார்த்து வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்து வதக்கி விடணும். வதக்கும் பொழுது ஃப்ளேமை குறைச்சே வச்சுக்கோங்க. இதை நல்லா குறைச்சி வச்சுட்டிங்கன்னா தான் கீரை கரெக்டாக நமக்கு வதங்கி வரும். இல்லைனா கீரை சீக்கிரமாகவே வதங்கிடும், ஆனால் அதில் இருக்க சிறு சிறு தண்டுகள் எல்லாம் வேகவே வேகாது. அதனால தீயை குறைச்சி வச்சு நீங்கள் கரெக்டாக இதை கலந்து கலந்து விடுங்க. தண்ணி இதில் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சில சமயம் கீரை பார்த்திங்கன்னா கட்டாக நம்ம வாங்கும் பொழுதே வறண்டு போயிருக்கும். அந்த மாதிரி இருக்க கீரைக்கு மட்டுமே நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போது இதில் இது வரைக்கும் நான் தண்ணி சேர்க்கவே இல்லை. தேவையான அளவு உப்பு இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கீரையை சேர்த்த உடனே உப்பு சேர்க்க வேணாம். அப்படி சேர்த்தா நமக்கு கீரையை பார்க்கும்பொழுது நிறைய இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் வதங்கின பிறகு நீங்கள் உப்பு சேர்த்துருங்க. அப்போ தான் நமக்கு கீரையோட அளவு சுருங்கி இருக்கும்பொழுது உப்பு கரெக்டாக சேர்க்கறதுக்கு தெரியும். நான் இன்றைக்கி கால் டீஸ்பூன் அளவுள்ள தூள் உப்பு சேர்த்தேன். நீங்கள் உங்களோட கீரை எவ்வளோ இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை கலந்து கலந்து விடணும். இது வரைக்கும் நம்ம இதில் தண்ணி எதுவுமே தெளிக்கவே இல்லை. கீரையில் இருக்க தண்ணியை தான் பாருங்கள்.
கீரை இலசாக இருந்ததுன்னா அதுலேயே தண்ணி நிறைய விடும். அலசும் பொழுது வேறு தண்ணி வரும் இல்லைங்களா, அந்த தண்ணியும் கொஞ்சமாச்சும் கீரையில் இருக்கும். அதனால தான் இந்த அளவு வதங்கின பிறகு தான் தட்டு போட்டு மூடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டு போட்டு மூடினீங்கனாலே போதும். கீரையை சேர்த்த உடனேயே தட்டு போட்டு மூட வேணாம். நல்லா வதங்கின பிறகு தான் நான் தட்டு போட்டு மூடினேன். இப்போது தட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் இந்த அளவு தான் அப்படிங்கிறது இல்லை, நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவு உள்ள தேங்காவை துருவி எடுத்து இதில் சேர்த்துட்டேன். கீரையும் கீரை தண்டும் நல்லா வெந்த பிறகு தேங்காய் துருவலை சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நிறைய நேரம் நம்ம வேக வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி வேக வச்சா தேங்காயிலேருந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த ஸ்மெல் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், தேங்காய் எண்ணெயோட ஸ்மெல்லு. அதனால நீங்கள் சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா இது போல் ஒரு கலரில் கிடைக்கும். அப்போ நீங்கள் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கீரை பொரியலை உடனே ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. சமைச்ச அதே பாத்திரத்துலேயே இருந்ததுன்னா அந்த கலர் மாறிடும். அதனால் நீங்கள் உடனே வேறு ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் காஞ்ச மிளகாய் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி குண்டு மிளகாயில் நாலு குண்டு மிளகாய் விதைகள்லாம் எடுத்து சேர்த்தேன். குண்டு மிளகாய் தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது, நீல மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். எந்த மிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் மிளகாயோட விதைகள் இல்லாமல் சேர்த்து கீரை பொரியல் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடும் பொழுது அந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைங்க சாப்பிடும் பொழுது நாக்கில் சட்டுன்னு அந்த காரம் உரைக்காது. விதைகள் இருந்ததுன்னா அதிகமாக அந்த காரம் தெரியும், அதனாலேயே பிள்ளைங்க விரும்ப மாட்டாங்க. இது போல் ஒரு சிறுகீரை பொரியலை ஒரு முறை உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்குங்க. கீரை வறண்டு இருந்தால் மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூனோ அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கோங்க உப்பு சேர்க்கும்பொழுது. இல்லைன்னா தண்ணி தெளிச்சிடாதீங்க. தண்ணி தெளிச்சிங்கன்னா அப்படியே கீரையிலேருந்து தண்ணி பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம செஞ்ச பொரியலில் தண்ணி தனியாக பிரியவே இல்லை. கீரையோட அந்த பசுமை நிறமும் ரொம்ப மாறவே இல்லை பாருங்கள். இது போல் சமைக்கும் பொழுது தான் கீரையில் இருக்க சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த கீரை பொரியலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக இருங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.